Tamil சினிமாவில் மிக முக்கிய நடிகைகளில் ஒருவராக நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரங்கள் பலருக்கும் அம்மாவாக மிக சிறப்பாக நடித்து தமிழ் சினிமா ரசிகர்கள் மனதில் தனக்கென தனி இடம் பிடித்தவர். முன்னதாக இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த நாயகன் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து சினிமாவில் நடிகையாக அறிமுகமானார் நடிகை சரண்யா பொன்வண்ணன். தொடர்ந்து பல படங்களில் கதாநாயகியாகவும் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்தாலும் கூட அம்மா கதாபாத்திரங்களில் அவர் நடிக்கத் தொடங்கிய பிறகுதான் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கவனம் ஈர்த்தார். தளபதி விஜய், அஜித்குமார், சூர்யா, ராகவா லாரன்ஸ், விஷால், தனுஷ், மாதவன், விமல், மக்கள் செல்வன், விஜய் சேதுபதி, உதயநிதி ஸ்டாலின், சசிகுமார், சிவகார்த்திகேயன் என அனைத்து முன்னணி ஹீரோக்களுக்கும் அம்மாவாக நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டி கொடுத்த நடிகை சரண்யா பொன்வண்ணன் பல முக்கிய தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார். அதில் அவர் பேசும்போது, ஒரு உதாரணத்திற்கு ஒரு பிலிம்பேர் விருது ஒரு முறையாவது நான் வாங்க வேண்டும் என்று என் அம்மா ஆசைப்பட்டார்கள். ஆனா அந்த பிலிம்பேர் விருதுக்கான அழைப்பிதழ் கூட எனக்கு வந்தது கிடையாது. விருது விழா நடக்கும், எனக்கு அழைப்பிதழே வராது. அப்போது என் அம்மா கேட்பார்கள், என்ன ஹீரோயின் நீ, உனக்கு ஒரு அழைப்புதல் கூட வரவில்லை, நானும் ஒரு பிலிம்பேர் போய் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன் என்பார். நான் அப்போது இதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் என்னுடைய அம்மா சொல்லிக்கொண்டே இருப்பார். என்னுடைய அம்மா இறந்த பிறகு நான் வாழ்க்கையில் என்னென்ன ஜெயிக்க வேண்டும் என நினைத்தேனோ, எங்க அம்மா இருந்தவரை அதையெல்லாம் எங்கள் அம்மா தான் நினைத்தார்கள். அவர்கள் இருந்தவரை அவை எதையுமே நான் ஜெயிக்கவில்லை. ஹீரோயினாக நடித்தவரை நான் ஒரு விருது கூட வாங்கவில்லை. என் அம்மா நான் அம்மாவாக நடித்த காலத்தில் இல்லை. அவர்கள் இறந்த பிறகுதான் நான் அம்மாவாகவே நடிக்க ஆரம்பித்தேன். அதன் பிறகு நான் ஐந்து பிலிம்பேர் விருதுகள் வாங்கிவிட்டேன். தேசிய விருது, மாநில விருது எல்லாம் வாங்கிவிட்டேன். அப்போதெல்லாம் எனக்கு என்ன தோன்றும் என்றால், வேலையில்லா பட்டதாரி படத்தில் அம்மா அம்மா பாடலில் கடற்கரையில் காலடி எடுத்து வைக்கும்போது பக்கத்தில் ஒரு பாதம் வரும் அல்லவா, அது எனக்கு ரொம்ப தோன்றும். அந்த பாடலில் இரண்டாம் பகுதியை கேட்கும் போதெல்லாம் என் அம்மா என்னோடு இருந்ததாகவே எனக்கு தோன்றும். எனக்கு கோவிலுக்கு போய் தேவாலயங்களுக்கு போய் பிரார்த்தனை செய்வது என்று ஒன்று இருந்தாலும் அதிகப்படியான பிரார்த்தனைகள் அம்மாவிடம்தான் இருக்கும். எனக்கு அந்த நம்பிக்கை அதிகமாக இருக்கும். அவர்கள் எப்போதுமே என்னை ஆசீர்வதிக்கிறார்கள் என்று இருக்கும் என்று அந்த பேட்டியில் சரண்யா பொன்வண்ணன் கூறியுள்ளார்.